சற்று முன் Delhi கிளம்பிய Stalin எதற்காக தெரியுமா? வெளிவந்த அதிர்ச்சி பின்னணி. அதாவது பிரதமர் modi யை தமிழக முதலமைச்சர் Stalin அவர்கள் நேரில் சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருந்த நிலையில் இந்த சந்திப்பு குறித்த புதிய தகவலை முதலமைச்சர் Stalin வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் பிரதமரை முதல்வர் சந்திக்கும் நேரம் உறுதி செய்யப்படும் பட்சத்தில் modi யை முதலமைச்சர் Stalin Delhi சென்று சந்திப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வந்தது. ஆனால் இரு தலைவர்களின் சந்திப்பு குறித்த எந்த தகவலும் வெளியாகாமலே இருந்து வந்தது. இதற்கு முக்கிய காரணம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை பிரதமர் வெளிநாடு பயணம் சென்றிருந்ததால் Stalin பிரதமரை சந்திக்க நேரம் ஒதுக்கப்படவில்லை என்று காரணம் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் திமுகவின் பவள விழா கொண்டாட்டத்தில் முதலமைச்சர் Stalin பேசிய போது திமுக தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் பிரதமரை சந்திக்க Delhi செல்ல இருப்பதாகவும் தெரிவித்தார். அதேபோல் தமிழ்நாட்டின் திட்டங்களுக்கான நிதி கோரி செப்டம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய நாட்களில் Delhi க்கு பயணம் மேற்கொண்டு பிரதமர் நரேந்திர modi யை நேரில் சந்தித்து தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை நிறைவேற்றிட ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதியை வலியுறுத்தி பெற இருக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே நாளை அதாவது இருபத்தாறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் முதலமைச்சர் Stalin பிரதமரை சந்திக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பின் போது ஏராளமான விஷயங்களை பிரதமரிடம் வலியுறுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. முதலாவதாக சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்திற்கான மொத்த செலவான அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தாறு கோடியில் மாநில அரசின் பங்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி, மத்திய அரசின் பங்கு ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு கோடி, எஞ்சிய நிதி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கோடியை வெளிநாட்டு நிதி நிறுவனங்களிடமிருந்து கடனாக பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதில் மத்திய அரசின் பங்கு நிதியை விடுவிக்க வேண்டும் என்று தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. எனவே மேற்கண்ட விவகாரங்களை தமிழக முதலமைச்சர் Stalin பிரதமரிடம் நேரில் வலியுறுத்தலாம் என தெரிகிறது. அப்போது தமிழக நலன் சார்ந்த பல்வேறு அம்சங்கள் அடங்கிய கோரிக்கை மனுவையும் பிரதமரிடம் முதலமைச்சர் Stalin வழங்கி வலியுறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நாளை இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு தேதிகளில் முதலமைச்சர் Stalin அவர்கள் Delhi செல்லும் பட்சத்தில் மாநில அரசின் நல்லுறவை மேம்படுத்த இந்த சந்திப்பு மிக சிறந்த வாய்ப்பாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் திமுக அதிமுகவை விட திமுக பாஜக கடுமையான மோதல்களில் இருந்து வருகிறது. குறிப்பாக திமுகவையும் Stalin அவர்களையும் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள் பாஜகவினர். இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழலில் Stalin அவர்கள் பிரதமர் modi யை சந்திக்க இருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது.